கன்னிராசியை பொறுத்தளவில் ராசிக்கே செவ்வாய் பகவான் வருகிறார். ராசியிலேயே வரக்கூடிய செவ்வாய் பகவானை சனி பகவானும் பார்வையிடுகிறார். ஆகதலால் உங்களுடைய மனச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய மனம் பதட்டத்துடன் காணப்படும். திடீர் திடீர் என்று கோபப்படுவீர்கள். எதையும் மறந்து விடுவீர்கள். இந்த மாதிரி இதெல்லாம் சூழ்நிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அது சுகஸ்தானத்தை சனி பகவானும் பார்வையிட்டு செவ்வாய் பகவானும் பார்வையிட்டு வியாழ பகவானும் பார்வையிடுவதால் உங்களுடைய உடல் நலனில் பிரச்சனைகள் வந்து நீங்குவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. எட்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பதால் பிரயாணம் பண்ணும் பொழுதும் நடக்கும் பொழுதும் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனால் சிறிது காயம் படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. எட்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்வையிடுவதால் பொருளாதார விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீர் விரைய செலவுகள் ஏற்பட்டுள்ளலாம். திடீர் அலைச்சல்கள் தோன்றலாம். இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது கன்னிராசி.